அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இது ஒரு வித்தியாசமான பதிவு. என்னென்னு சொல்லி சொன்னால், கனடாவில் நடக்கிற நிகழ்வுகள் அல்லது உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை வந்து தமிழ்லையும் கொண்டு வரணும் என்ற ஒரு நோக்கத்தில் சில விஷயங்களை இப்போ பேசலாம்னு நினைக்கிறேன். 2014ஆம் ஆண்டு நினைக்கிறேன், ஒரு வழக்கொண்டு கனடாவில் நடந்தது. அமெரிக்காவிலேண்டா பெரிய பெரிய வழக்குகள் எல்லாம் ஃபேமஸாக போயிட்டு இருக்கும். கனடாவில் இது எப்பயாவது அரிதாக தான் நடக்கும். ஒரு வழக்கு என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னால், இங்கே அந்த தமிழ் சீரியல் எல்லாம் இருக்குமெல்லோ, அது மாதிரி இங்கே ஒரு சீரியல் டெய்லர் பார்க் பாய்ஸ்ன்னு சொல்லி ஒரு சீரியல், அதில் நடித்த நடிகை இன்னும் ரெண்டு பெண்களும் வந்து சிபிசி ரேடியோ ஹோஸ்ட், சிபிசி அதாவது கனேடியன் தேசிய வானொலியில் ரேடியோவில் இருந்த ஜோன் ஜியோ மாசி என்று சொல்லி ஒருவர் வந்து தங்களை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினது, பாலியல் தாக்குதல் செய்த என்று சொல்லி அவர் வந்து மூச்சு திணற வச்செல்லாம் வந்து தங்களுக்கு பாலியல் வல்லுறவு செய்த என்று சொல்லி அதை ஏதோ இப்படி ஒரு வித்தியாசமான முறையில் ஏதோ தலையை இப்படி மூன்று தரம் சுற்றி போட்டு சுவரோடு அடித்து போட்டு பாலியல் வல்லுறவு கொண்டது அந்த மாதிரியெல்லாம் குற்றச்சாட்டு வந்து அவர் மீது போலீஸ் வழக்கு தொடுத்து வழக்கு நடந்தது. அது ஒரு பெரிய வழக்காக வந்து பலராலையும் பேசப்பட்டது. என்ன வித்தியாசமான வழக்கு உங்களுக்கு தெரியும், பாலியல் சம்பந்தப்பட்டது என்றாலே இந்த வெளியுறங்க உலகத்தில் வந்து பெருசாக பேசப்படும். அப்போ அவர் தான் நிரபராதி என்று சொல்லி வழக்கு நடத்தினவர். அப்போ நான் அவரை பற்றி பேச போகிறது வந்து இந்த வழக்கில் ஆஜராயின, அதாவது டிஃபென்ஸ் லாயராக வந்த மேரி ஹேனன் சொல்லி பார்க்க போகிறோம். அவள் வந்து ஒரு பெண், எஜிப்தில் பிறந்து இங்கே கனடாவுக்கு வந்து எங்களை மாதிரி ஈழத்தமிழ் மக்கள் மாதிரி அங்கே நடக்க போகிற அந்த பயங்கரவாத தாக்குதலேருந்து உயிர் தப்பி பிழைச்சி வந்த ஒரு குடும்பம். முதல் கனடாவுக்கு வந்திருக்கணும், பிறகு கனடாவுக்கு நாம் திருப்பி போயிருக்கிறோம், திருப்பி வந்திருக்கணும். அப்புறம் அவள் வந்து இங்கே டொரண்டோவில் இருந்து படித்து ஏழாம் வகுப்பு மட்டும் அவளுக்கு இங்கிலீஷ் எல்லாம் சிக்கலாக இருந்திருக்குன்றெல்லாம் சொல்கிறான். சொல்லி அவள் படிப்படியாக வளர்ந்து, இது எங்களோட பிள்ளைகளுக்கு உதவும் போட்டு தான் நான் சொல்கிறேன். படிப்படியாக வளர்ந்து அவள் இங்கே யூஎஃப்டியில் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கிறா. அப்புறம் ஒஸ்கூட் லா ஸ்கூலுண்டு அதில் படித்து லாயராக வந்திருக்கிறா. லாயராக வந்து எட்வர்ட் கிரீன்ஸ்பேன் என்று சொல்லி ஒரு ஃபேமஸ் லாயர், அவர் எடி என்று சொல்லி சொல்லி நம்ம வழக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எடி எடி என்று தான் சொல்லுவினா. அவர் ஒரு ஃபேமஸான ஜூத லாயர், நயாகரா ஃபால்ஸில் பிறந்து வளர்ந்துருக்கிறார். அவர்கிட்ட ஃபேர்மில் சேர்ந்து வேலை செய்திருக்கிறார். உடனே வந்தோடனே வெளியில் லோ ஸ்கூல் முடிச்சு வந்தோடனே கொஞ்சம் காலம் வேலை செய்திருக்கிறார். அப்புறம் அமெரிக்காவில் இருக்கிற கொலம்பியா யூனிவர்சிட்டியில் வந்து மாஸ்டர்ஸ் செய்யணும்னு சொல்லி போயிருக்கிறார். அங்கே போய் படிச்சுட்டு திரும்பி வந்தோன்னே அவருக்கு வேலை கிடைக்கல. ஆனால் அவர்கிட்ட பார்ட்னர், அந்த எடியிட பார்ட்னர் இருக்கிறார்ல, அவர்கிட்ட பார்ட்னர் ஓக்கு ஒரு வேலை உண்டு, இது சம்மந்தம் வழக்கு சம்மந்தமாக ஒரு வேலை உண்டு. இப்போ இவரோட நடுவிலும் தான் போட்டோ காப்பி எடுக்கல, ஒரே ஆஃபீஸ் தானே அவர் பார்ட்னர்ஸ்ன்னு சொன்னால் அப்போ சந்திப்பினமா அப்போ சம்மந்தமாக காய்ச்சி பிறகு 10 வருஷம் திரும்ப இவர் வேலை செய்கிறியான்னு கேட்டிருக்கார். வேலை செய்து பிறகு திரும்ப அவ தண்ட பேரில் ஒரு லெட்டர் ஹெட் வரணும்னு சொல்லி தான் லாயராக வந்திருக்கிறான். வந்தோடனே இவருக்கு சொல்லியிருக்கிறார், எடிக்கு போய் சொல்லியிருக்கா, நான் இப்படி உன்னை விட்டு போக போகிறேன், நான் இந்த வாட்டி சொந்த லோ ஃபார்ம் திறக்க போகிறேன் என்று சொல்லி சொன்னோன்னே அவர் கேட்டாராம், உன்னால் முடியுமா அப்படி இப்படி இவோக்கு வந்து ரெண்ட் கட்டுறதுக்கே காசு இல்லை, புது லாயர் ஆஃபீஸ் திறந்து ரெண்ட் கட்டுறதுக்கே காசு இல்லை. அப்பா அம்மாட்ட தான் ஃபர்ஸ்ட் மந்த்து லாஸ்ட் மந்த்து, உங்களுக்கு தெரியும் இங்கே கனடாவில் வீடு வாடகைக்கு எடுக்கிறேன்டானா அல்லது ஒரு ஆஃபீஸ் வாடகைக்கு எடுக்கிறேன்டானா முதல் மந்த்தும் கடைசி மாதம் கொடுக்கணும். அப்பா அம்மாட்ட காசு வாங்கி கொண்டு கொண்டு கொடுத்து லா ஆஃபீஸ் திறந்துருக்கிறார். திறந்தோடனே அவர் எடி ஃபோன் பண்ணி கேட்பாராம் அவர்கிட்ட ஒரு நாள். அவர் ஒருத்தருக்கும் ஃபோன் பண்ணுற இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாராம், நீ இப்படி லோ ஃபார்ம் திறந்துருக்க ஆட்களுக்கு தெரியுமா, அண்டா திறந்தால் தான் பிஸ்னஸ் வருமெண்டு, அதாவது விளம்பரப்படுத்தினா தான் ஆட்கள் வருவினமெண்டு. அப்படி ஒரு கதை தொடர்ந்துருக்கு. அப்போ நான் என்னத்துக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த ஜோன்ஜியோ மேசி அந்த கேஸில் வந்து இவ வந்து ஒரு ஹை பெய்ட் லாயர், கிட்டத்தட்ட $800-1000 ஒரு மணத்தியாலத்துக்கு எடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இலங்கை ரூபாக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 3 லட்சம் ரூபா ஒரு மணத்தியாலத்துக்கு. அதாவது வழக்கில் கோர்ட்டில் போய் பேசுகிறதுக்கு மட்டுமில்லை, பின்னுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படியான விஷயங்கள்ல. அப்போ இது ஒரு பெரிய மில்லியன் கணக்கில் பிரண்ட ஒரு பெரிய ஒரு வழக்கு. இந்த வழக்கில் வந்து பெரிய திருப்புமுனையாக எல்லா ஊடகங்களும் பேசப்பட்டது, எல்லா ஊடகங்களையும் பேசப்பட்டது. ஆனால் இந்த மக்களோட அபிப்பிராயம் வந்து இந்த லாயருக்கும் டிஃபென்ஸ் டீமுக்கு எதிராக தான் இருந்தது. அப்போ அது ஏனென்று சொல்லி இந்த மேரி ஹேனன்கிட்ட கேட்கினேன். கேட்டோடனே அப்போ அவள் வந்து ஒரு சரியான ஒரு கெட்டிக்கார லாயர். அப்போ அவ தான் லோ ஸ்கூலில் படிக்கும்போது, இந்த கதையிலையும் சொல்லி சொல்லி சொல்கிறேன், லோ ஸ்கூலில் படிக்கும்போது இது இந்த ஈழத்தமிழ் மக்களுக்கு சரியான இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமே என்று சொல்லி சொன்னால், நாங்கள் வழக்கு பேசுகிற ஆட்கள் ஒரு நாளும் தோக்க மாட்டோம். அவ போகும்போது தனக்கு லோயராக படிக்கும்போது முதல் தனக்கு தண்டின தான் ஒரு லோயராக அப்படி சிந்திக்கிறது, அதுதான் படித்தான். ரெண்டாவது படித்தது வந்து ஒரு வழக்கை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, ஒரு வழக்கை எப்படி அதை கட்டமைக்கிறது, எப்படி பில்ட் பண்ணுறது, பிறகு எப்படி ஒரு சின்ன ஸ்டோரியை நேரேட்டிவ் பண்ணுறது, அண்ட் இப்படி இப்படி செய்து சில நேரம் தான் தன் ஓன் ப்ரெசன்டேஷனை தான் தான் டிக்டேட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறா, தான் தான் அதை எழுதி எடுக்கிறேன்னு சொல்கிறார். இப்படித்தான் தன்னுடைய அந்த இது ஆரம்பித்தது. தான் அதில் நல்லா வந்தேன்னு சொல்லி இவோட அந்த கெட்டித்தனம் வந்து க்ரோஸ் எக்ஸாமின் பண்ணுறதுல தான் இவ ஒரு ஆளை மாட்டினது. இந்த கேஸில் ஒரு ஆளை மாட்டினது. நாங்கள் அந்த இதை விடுவோம், என்னது ஜோன் ஜியோமாசி என்ன செய்தார் தன்னார் சொல்லி இவ ஃப்ரான்ஸுக்கெல்லாம் படித்த ஒரு பெரிய ஆள் கெட்டிக்காரு. அப்போ இவியல் இந்த கேஸை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ தான் ஏன் கேட்கினோம் எல்லாரும், நீங்கள் இந்த வழக்கு சம்மந்தமாக ஊடகங்கள் கேட்டிருக்குது கதைக்கிறது, இவ கதைக்கல, அதனால் என்னடா வாய் திறக்கிறா இல்லைன்னு சொல்லி போட்டு மக்கள் அபிப்பிராயம் இவக்கு எதிராக திரும்பி இருக்குது. இப்போ இவோட்ட கேட்டு இவோட்ட வழக்கு முடிஞ்ச அப்புறம் தான் கேட்கினோம். கேட்டு இன்டர்வியூ இதன்றினம் இங்கே யூடியூப் அதில் இருக்குது எல்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கான ஆட்கள். அவ பேர் மேரி ஹேனன். இப்போ கேட்டோன்னா அவ சொல்கிறா என்னன்னு சொல்லி சொன்னால், என்னுடைய ஃபோக்கஸை வந்து நான் இழக்க விரும்ப இல்லை, என்னுடைய அந்த இதில் இருக்கிற இதை ஃபோக்கஸை இழக்க விரும்ப இல்லை. எனக்கு கோர்ட் ரூம் ஜட்ஜ் அதுதான். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாஸ்கெட் பால் கோர்ட் மாதிரி பாருங்கள், எவ்வளவு கட்டித்தனமாக அதை யோசிச்சு செய்திருக்கிறான்னு சொல்லி செய்து போட்டு ஒவ்வொரு ஒரு சின்ன மைத்துளியும் வந்து எனக்கு அது முக்கியம், நான் தான் அதை வெல்லணும், எங்களால் வடிவாக கவனிக்கணும். இந்த வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு பின்னால் கடுமையான உழைப்பும் தனக்கு ஒவ்வொரு செகண்டும் வந்து அவைகளுக்கு ஒரு யுகம் மாதிரி அதை வடிவாக பாவிச்சு அதை செய்திருக்கிறார். கடைசியாக என்னென்று சொல்லி அதில் கனவு நான் அப்போ அந்த ஊடகங்களை அதை வடிவாக பார்த்து கொண்டு வந்தேன். நான் எங்களுக்கு தெரியும் இந்த கோர்ட் இதில் போகிற போகிற இதில் வந்து இவையோட சைட் வெற்றி பெற போகுதுண்டு. ஆனால் அந்த ட்ரையல் முடிஞ்சு வேர்டிக்ட் வரும்போது நினைக்கிறேன் அந்த ஜட்ஜ் வந்து வில்லியம் என்று சொல்லி அவர் அந்த ஜட்ஜ் தான் அது அந்த அதுக்கு அதோட அந்த நீதியை கடைசியாக வழங்கினவர். அவர் தான் அதில் ஜட்ஜாக வந்தவர். அப்போ அதுக்கப்புறம் அவரோட இந்த இன்டர்வியூ ஒன்று வருது திரும்பி. அந்த இன்டர்வியூவில் வந்து வெளியில் அப்போ தான் கதைக்கிறார் இவர் முதல் முதல் வெளியில் வந்து தனக்கு ஊடகங்களை பற்றி இது இல்லை அந்த வெளியில் கதைக்கும்போது அந்த ஊடக சந்திப்பு வந்து இவ மற்ற மாதிரி மாற்றுது ஆப்போசிட்டாக. கனேடிய மக்கள், இவ ஒரு வந்தேறுகுடி லோயர், வந்தேறுகுடி லோயர், எங்களை மாதிரி ஒரு வந்தேறுகுடி லோயர். ஓ வந்து நீ ஒரு அருமையான ஒரு கனேடியன், இந்த கனேடிய மக்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்த ஒரு ஆள், பெண்ணினத்துக்கு பெருமை சேர்த்த ஒரு ஆள், அப்படி இப்படின்னு சொல்லி, ஏன்னா முதல் ஒப்போசிட்டாக நினைச்சு போட்டு பெண்களுக்கு எதிராக இப்படி செய்தவனுக்கு ஒரு லோயராக நீ வாரேன்னு சொல்லி கதைச்ச சமூகம் பிறகு இதண்டி அப்போ இவரோட அப்பாவுக்கு அதுகளை கொண்டே தான் வாசித்து காட்டினவாம். அந்த இன்டர்வியூக்கு பிறகு மக்கள், கனேடிய மக்கள் தன்னை எப்படியெல்லாம் பெருமையாக பார்க்கணும்னு சொல்லி. அப்போ அன்புறவுகளே, வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு பின்னால் தான் கனேடியர்கள் மட்டுமில்லை, இந்த உலக சமூகமும் வரும். இப்போ எங்களுடைய பிள்ளைகளும் வந்து நாங்களும் வந்து எடுத்த துறைகளில் எல்லாம் வந்து வெற்றியாகவும் முழு நேரத்தையும் வந்து நாங்கள் ஒவ்வொரு எங்களுக்கெல்லாம் எவ்வளோ நேரத்தை செலவழிச்சும் அந்த வெற்றிக்காண்டி உழைக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்தல் இனிது.